நம்மளுக்கு மாதிரி முடி நம்ம family ல யாருக்குமே இல்ல. இன்னும் நிறைய முடி வளர்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஸ்டைலு கொண்டு வந்துருவோம்.
அட கன்றாவிய.
பின்னாடி இன்னும் நிறைய முடிய வளர்த்து தக்லை சிம்பு மாதிரி ஒரு கொண்டைய போட்ட வேண்டியது.
அண்ணனுக்கு மட்டும் நம்ம family ல முடி அதிகமா இருக்கு. நம்மளுக்கு என்ன பண்ணாலும் முடி வளரவே மாட்டேங்குது. ஓவரா செயல் பண்ணிட்டு சுத்தி இருக்கிறீங்க. இவனை எப்படியாச்சும் மொட்டை அடிக்க வச்சிடணும்.
அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது.
இந்தா வர்றேன். அண்ணே.
வாடா சொட்ட மண்டை, என்ன பண்ற?
சொட்ட மண்டை என்ன சொல்ற? இருறா வர்றேன். அண்ணே.
என்னடா?
என்னண்ணே இவ்வளவு நாள் சீவிரதை கவனிக்கவே இல்லையா?
என்னதுடா?
அண்ணே, இங்க பாருங்க, கேப்பு தெரியுது, உள்ள இருக்க மண்டை எப்படி தெரியுது?
என்னடா சொல்ற? மண்டை தெரியுதா?
ஆமாண்ணே.
என்னது? ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா?
பொய் சொல்லாதடா, உண்மையை சொல்றா.
அண்ணே, நம்ம குடும்பத்துல உனக்குதான் முடி நல்லா அடர்த்தியா நல்லா வளர்ந்துச்சு.
ஆமா.
உனக்கு கொட்ட ஆரம்பிச்சிருச்சா?
கொட்டுதா?
ஐயோ.
ஐயோ, டேய், உள்ள முடியதும் அதிகமா கொட்டிருக்கடா. என்னடா சிரிக்கிற?
இல்லடே, இத பார்த்தானே எனக்கு ஒரு காமெடி ஞாபகம் வருது.
என்னடா காமெடி?
முடி அதிகமா கொட்டிருச்சுங்கிற, எங்க மண்டை வீங்கவே இல்ல.
நானே இங்க டென்ஷன்ல இருக்கேன், உனக்கு காமெடி மாதிரி கேக்குதோ?
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ?
சாரினே.
போடா முதல்ல.
நிறைய சாப்பிடணும், நீ சாப்பிடவே மாட்ற, அப்ப எப்படி முடி நல்லா வளரும்?
ஏய், நானும் அதிகமா தான்டா சாப்பிடுறேன். சாப்பிடுறது உடம்புல ஒட்டவே மாட்டேங்குதுடா.
சாப்பாடுல ஃப்ரீக்கு கூட்டி தின்னு உடம்புல விட்டு.
Comedy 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 comedy. நானே வழுக்கையாயிருவேன் பயந்துட்டு இருக்கேன். ஏய், அடிக்கிறதெல்லாம் மனசுல வச்சுக்காதடா, ஏதாவது சொல்றா, இதுக்கு என்னடா பண்றது?
அடிக்க சொன்னா அடிக்கிற.
ஒரு விஷயம் சொல்ல வந்தா அடிக்கிற.
தெரியாம தெரியாம அடிச்சிட்டா சொல்றா.
ஏய், சொல்றா, எங்கேயா போறா? சொல்றா.
நீ எதுக்கு இப்ப அடிச்ச? நீ போடா.
டேய், அண்ணன் தான் அடிச்சேன், சொல்றா.
அதாவதுடா
பழைய மாதிரி அண்ணனே ஆரம்பிடா.
சரி, அதாவதுனே முதல்ல சீவிதான் நிப்பாட்டுனே. இப்படி சீவி சீவிதான் இருக்கிற நாலு முடியா புடுங்கிடுற. நம்ம தாத்தாக்கு வழுக்கையோ அதே மாதிரி உனக்கு வழுக்க வந்துருமோன்னு பயமா இருக்கு.
டேய், என்னடா சொல்ற? டேய், ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, டேய், ரொம்ப பயமுறுத்தாடா.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
டேய், முழுக்க ஏறுவாடா ஃபுல்லா. டேய், பேசாம அமேசான் காட்டுல இருந்து தயாரிச்சு எர்வா மேட்டிங் வாங்கி தைக்க வாடா. ஏன்டா சிரிக்கிற?
அதாவது எருவா மேடினோட ஓனரை பாத்திருக்கியானே?
இல்லையடா.
அவருக்கே வழுக்க தராத அந்த எண்ணெயை தயாரிக்கிற அவருக்கே முடி வளரல, உனக்கு எப்படி முடி வளர போகுது? லூசானே நீ.
டேய், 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 இதுக்கு ஏதாவது ஐடியா சொல்றேன். பேசாம வலிக்க ஆயிடுச்சுன்னா முடிய நட்டுலாமாடா?
முடிய நல்லா சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இப்ப பாரு, முடிய நடுற ஆபரேஷன் பண்ணி நிறைய பேர் செத்து போய்கிட்டு இருக்காங்க. அது தப்பா போய்கிட்டு இருக்கு. நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஐயோ, அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாதாடா? எல்லா முடியும் கொட்டி போயிருவாடா.
அண்ணே, என்னன்னு நாலு முடி நினைச்சிருக்கு?
என்னடா? நரைச்சிருக்கா? நரை வேற வருதா?
ஆமாடி, ஐயோ நான் வழுக்குன்னு தான் நினைச்சேன், புதுசா நரமுடி வேற வந்துகிட்டு இருக்கே.
டேய், இதுக்கு மேல நீ எதுவுமே சொல்லாதடா. நானே ஏற்கனவே பயத்துல இருக்கேன். இப்ப நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்றா.
இதுக்கு ஒரே ஒரு ஐடியா தான்.
என்ன ஐடியா?
போய் ஒரு மொட்டையை போட்டுட்டு வா. ஆமா, அதுக்கடுத்து நான் வளர முடியாது, நெருக்கமா வளரும். போய் டக்குனு போய் மொட்டையை போட்டுட்டு வா. இப்ப நீ கேர்லெஸ்ஸா விட்டா இருக்கிற எல்லா முடியும் கெட்டு போயிடும்.
சரி, நான் போய் மொட்டையை போட்டு வந்துடுறேன்.
போட்டு வா, போட்டு வா, போட்டு வானே.
கடைசியா ஒரு தடவை சீக்கிரம்டா.
டேய், இனிமே நீ வாழ்க்கையில சீப்பை தொடவே கூடாது.
ஏன்டா?
போய் மொட்டையை போட்டுட்டு வா, சீக்கிரம் போ.
மொட்டையை போட்டுருவா.
போட்டு போ.
ரஜினி மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கிறீங்களோ என்ன? அது மட்டும் இல்லாம என்னை சொட்ட தலைன்னு வேற சொல்ற. போய் மொட்டையை போட்டு வாடி. இனிமே நீ எப்படி சீவுறன்னு பாப்போம். என்ன ஒரு மாதிரியா கண்ணு கூசுது? அண்ணன் தான் வரானா? மொட்டை அடிச்சிட்டானா? இப்பதான் நீ பாக்குறதுக்கு அம்சமா இருக்க.
ரொம்ப அம்சமா இருக்கிற.
அண்ணே, மண்டையை அப்படியே மல்கோவா மாதிரி ஆக்கிட்டானே.
மல்கோவா மாதிரி ஆயிடுச்சோ? இப்படி கொட்டுதுன்னா மொட்டை அடிச்சா ஆகணும்.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
என்ன சிரிக்கிற? என்னடா?
டேய், ஏன்டா சிரிக்கிற?
இல்லடே, ஒரு பேச்சுக்கு நான் சொன்னேன் உனக்கு முடி கம்மியா இருக்கு, நரமுடி தெரியுது, மண்டை தெரியுது, அதுக்கு போய் மொட்டையை அடிச்சுட்டு வந்து
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம். ஏன்பா தூக்குறீங்க? உன்னை அமுக்கத்தாண்டா.
அட பாவி, நானும் போய் சலூன் கடையில போய் மண்டையை மல்கோவா மாதிரி மொட்டை அடிச்சு வந்துருக்கான். உன்னைய இருடி, எனக்கு மொட்டை அடிச்சதில்ல.
என்ன அது?
இந்த வரும் பாரு.
இன்னைக்கு உனக்கு மொட்டை அடிக்காம விட மாட்டேன். காட்டுற மண்டைய.